ஜெசிமா வீட்டு சமையல். ஹாய் அம்மா அப்படிங்கிறாங்க. ஹலோ ஹாய் அப்படிங்கிறாங்க. ஓகே, அப்படியா? ஓகே ஓகே பாக்கியம்மா. நேரலையில் வரும் அனைத்து உள்ளங்களும் நமது சொந்தங்களே. கண்டிப்பாக கண்டிப்பாக நம்ம பாக்கியம் கிரியேஷனல் சேனலில் வரும்போது நம்ம குடும்பம் தான். நம்ம குடும்பத்தில் எங்கள் எல்லாரும் வருவாங்க. நம்ம பெண் பிள்ளைகள் எல்லாம் அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. நம்ம ஓகே சொல்கிறாங்க. லைக் போட்ட நல்ல உள்ளங்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். ரொம்ப கஷ்டமாக உங்களுக்கு வாட்ச்? ஆமாம்மா, 2860 இருந்துச்சுமா. அதுக்கப்புறம் தான் அந்த லைவுக்கே வந்தேன் நான். 860இல் அப்படியே படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டு, எப்படி தான் அப்படி குறைஞ்சிச்சினே தெரில. எல்லாம் நம்ம அதுக்கு மொதல் வருஷம் போட்டிருக்க அந்த வீடியோவிலலாம் வந்து மைனஸ் ஆகிக்கிட்டே வருமா. இந்த கன்றாவியெல்லாம் எனக்கு தெரியலை. இல்லைன்னா இந்நேரம் நான் மானிட்டேஷன் ஆகியிருப்பேனே, 3000த்தை தாண்டி இருப்பேன் கண்டிப்பாக. அது தெரியாதனால தான் இப்போ 3 வேளையும் லைவ் போட்டுக்கிட்டு இருக்கேன். சம்பளம் வந்துருச்சாம்மா உங்களுக்கு? ஜெஸ்ஸி செல்லம், சம்பளம் வந்துருச்சா? டாலர் வந்துருச்சா? $100. ஜெசிமா, நீங்கள் யாரை கேட்குறீங்க? பெயரிட்டு மெசேஜ் போடுங்க. பெயர் போட்டு போடுங்க. நம்ம சாப்ஜி தம்பி வந்து கேட்குறாங்க. வணக்கம் வணக்கம் அம்மா அப்படி சொல்கிறாங்க நம்ம சுதா செல்லம். அவங்க சேனல் மானிட்டேஷன் ஆயிருச்சு சாப்ஜி தம்பி அவங்களுக்கு. அதுக்கப்புறம் இப்போ டாலர் தான் அவங்களுக்கு டாலர் ஏறிட்டு இருக்கு. வணக்கம் சாப்ஜி பிரதர் அப்படிங்கிறாங்க நம்ம சுதா சிஸ்டர். செல்லப்பிள்ளை சுதா, நல்லா இருக்கீங்களா? சுதா செல்லம், பேரக்குட்டியெல்லாம் என்ன பண்ணுறாங்க? சாப்பிட்டாங்களா? என்ன? ஓகே, அப்படியா? Okay okay.
ஓகே, அப்படியா, ஓகே ஓகேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம சாப்ஜி தம்பி. சுதா செல்லம், பிரதீப்லாம் சாப்பிட்டாங்களா? என்ன படத்துக்கு போனீங்க? அம்மாட்ட சொல்லவே இல்லை. ஜெசி மாமா லைவ்ல இருக்கீங்களா? ரெண்டு பேர் தான் காட்டுறாங்க. எங்கள் சுதா செல்லமும் நம்ம சாப்ஜி தம்பியும் தான் இருக்கிறாங்க. எல்லாரும் சாப்பிட்டோம் இப்பத்தான். இட்லி நாட்டுக்கோழி குழம்பு. சூப்பர் அம்மா, சூப்பர் சூப்பர். சுதாம்மா, உங்கள் பையன் பேரு பிரதீப் தானே? கேம் ராம் சார் படம். என்ன படம்? கேம் சேஞ்சர் ராம் சரண் படம். சரிம்மா சரிம்மா. படம் நல்லா இருந்துச்சா? நம்ம பாசி தம்பியை என்ன காணோம்? கடலை உரிச்சுக்கிட்டு இருக்கேன். சுதாம்மா அசத்துங்க அசத்துங்க.